நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து என்ன பண்ணாலும் ஸ்டைல் தாங்க. இப்போது தலைவர் வந்து ஃப்ளைட்டில் ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து யாரோ வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாக்களில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை அப்லோட் பண்ணவருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி தலைவரை ரியலாக பார்க்குறது அப்படிங்கிறது அபூர்வமான விஷயம். படத்தில் வந்து தலைவரோட ஏகப்பட்ட ஸ்டைல்ஸை வந்து நம்ம பார்த்து ரசித்து கொண்டாடி இருக்கோம். ரியல் லைஃப்லேயும் தலைவர் என்ன பண்ணாலும் ஸ்டைலாக தான் தெரியுது. ஒன்றும் இல்லை, இப்போ தலைவர் வந்து அந்த ஏர்பட்ஸ் எடுத்து அப்படியே காதில் மாட்டிட்டு செல்ஃபோனில் பாட்டு போட்டு கேட்குறாங்க. இது வந்து ட்ரெயினில், ஃப்ளைட்டில், பஸ்ஸில் எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயந்தான். ஆனால் தலைவர் பண்ணும்போது இது வந்து உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. ஆனால் தலைவர் நார்மலாக தான் பண்ணுறாரு. அது பார்க்குற நமக்கு தான் அப்படி இருக்கா என்னன்னு தெரில. ஏன்னா தலைவரை வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டைலிஷாகவே பார்த்து பழகிட்டோமா, அவர் இயல்பாக ஒரு விஷயம் பண்ணாலுமே அது நமக்கு ஸ்டைலாக தான் தெரியுது.